Awo mni sangarasi aski awo ambre gopi bo ino கொடியேற்றணும் சிறப்பு போகிறாசி அவோ.
எடா பண்ண தரணிசோ.
ஏ லசியா, டேய் சரு.
அழகு.
இது.
வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
சுதந்திரம் மனத்தை அம்க இன்னும் திக்க சாதாரண அபிர்த்தனம் ஒன்ட்டனு தெங்க தெங்க ஜித்ரோக்கி காய் காய் விஷயம்ಗೆ அஸ்கி சுட்டிಗಿனு மகான்களுடைய இன்னும் இருப்புறதிங்கன்னு அவங்க சுதந்திரம் அபிர்த்த இந்த அஸ்கிதன சாதாரண தி கடந்து ஜெயிலேசாயி. இது சுதந்திரத்தோட மகத்துவம் காய் மனத்தை அஸ்கிதங்க கலாரன் களைய சமேதி இத்தகுடைய எகையேனு அங்கு சொக்கராய். ஸோ அத்த லத்தம் சலேசில விஷயம் பூர தங்க ஹெல்லியா சமேதி அஸ்கிதாங்க கலாய் சிந்தூர் முனத்தோடைய விஷயம் அம்பர் மென்கானது திக்க பயங்கரமான சில தாக்குதல் பூரா கலாசி இதற்கு எதிர்வினை முனத்தை அரசாங்கம் மிக துல்லியங்க ஏனோ காம் கரியினோ இந்த ஏனோ மகத்தான வெற்றி ஏனோ அடைஞ்சிராங்க. இது மாதிரி பல துறையிலும் பல முன்னேற்றம் அவனோம் என் சங்கினோ தெங்க நோக்கி அம்ம பயணிச்சனோம் என் சங்கினோ தெங்க ஆங்கிலேயர ஒண்டி கிழமைனு அமுக்க காய்கராசம் ஏற்றி தெங்க பொருள் பொருள் கல்லோல் சங்கி அமுக்க ஏய்க்கிறாங்க. அந்த மட்டாந்தி கிழமைனு சுதேசி முனத்த ஒண்டி விஷயம் இயக்கம் கரிக்கணும் ஏற்பாடு கரி கராசு இந்த டிஎம்ஆர் ஒண்டி காலகட்டம் ஜெயிலே சத்தமாக லகோசம் தெகலங்காலேனும் அத்தை சேர்த்த பூரைனும் ஒண்டி நோட்டீஸ் கைராய் தமாம் சோ ஆమె காய் காய் பொருள் யூஸ் கர் ராசி மனத்த கலை நன்ன பணிகளத்தை சோப்புரிக்கணும் எனும் மொத்தத்தை புருகரிக்கணும் நீர் பூரா என்ன வெளிநாட்டுங்க தெக்க தங்க ப்ராடக்ட் ಏನು விஸ்தர கலல் புரிக்கணும் தெக்க பியார் கரிக்கணும் தெங்க சர்வோதய சட்டம் மனத்த மாதிரி இந்த அம்கைனும் அடிமை ரீதியாக கலிஜாராசிய அதாவது நேரடி தாக்குதல்னாக்க மறைமுக தாக்குதல் மாதிரி இந்த கெல்லேசு தெகாலைனும் அத்த அம்பிர் சேர்த்த மென்கான்கி அம்பிர் சேர்த்த பில்லோல்கி அடுத்த தலைமுறை அஸ்கிதன்னு அம்பிர் தான் உற்பத்தி கலர பொருள் நம்ம கல்யாசமேதி தெங்க இன்னும் ಒಂದು தைரியம் உடையே நம்ம தேசம் பலம் உடையே
பிறந்தாச்சு. என்னுடைய குடும்பம் இது ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லா குழந்தையும் நல்லா இருக்கணும், சந்தேகமே கிடையாது. ஆனாலும் என்னுடைய நேரடி என்னுடைய பையன் நல்லா இருக்கணும், என்னுடைய பொண்ணு நல்லா இருக்கணும், எங்கள் மனைவி எங்கள் அம்மா அப்பா நல்லா இருக்கணும். இது உலகத்தில் சின்ன பறவையிலிருந்து ஆரம்பித்து மனிதன் வரைக்கும் இருக்கக்கூடிய இயற்கையான ஒரு சுபாவம். இதில் விதிவிலக்கு யாருமே கிடையாது. அரசாங்கம், நம்ம நாடு, இந்த மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நீக்ரோ அவர் கவலைப்பட மாட்டார். ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடியவங்க, அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, அந்த நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும், இது இயற்கையாக அவங்க நினைப்பாங்க. அதுதான் யதார்த்தமும் கூட. அது மாதிரி ஆஸ்திரேலியா எங்கேயோ இருக்குது, ஆஸ்திரேலியா மக்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி யார் கவலைப்படுவாங்க? அங்கே இருக்கக்கூடிய பிரதம மந்திரியோ அங்கே உள்ள மக்களோ எம்பிஸோ அல்லது சாதாரண மக்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அமெரிக்கா ஆஸ்திரேலியா வெல்ஃபேர் அதை பற்றி அவங்க கவலைப்படுவாங்க. இதுதான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இயற்கையான நியதி. சுதேசி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் அந்த நாட்டில் பிறந்து இந்த நாட்டில் வாழக்கூடிய மக்கள் அவங்க ஒரு தொழில் பண்ணுவாங்க, அந்த தொழில் மூலமாக ஒரு பொருள் உற்பத்தி பண்ணுவாங்க. அப்போது இந்த நாட்டுடைய மக்கள் அவங்க தயார் பண்ணக்கூடிய பொருள் வாங்குறது மூலமாக எவ்வளோ பெரிய லாபம், அவங்களுடைய வியாபாரம் பெருகுது, அவங்க குடும்பத்தை அடுப்பு எரியுது. ஸோ நாம் பாரத நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம இந்தியன்ஸ், நாம் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் வாங்குறது மூலமாக நம்முடைய சிவகாசி, நம்முடைய திருப்பூர், நம்முடைய கோயம்புத்தூர், நம்முடைய பாம்பே, நம்முடைய ஆக்ரா, அது மாதிரி ஆக்ராவில் இருக்கக்கூடியவங்க நம்முடைய பொருள் வாங்குறது மூலமாக ஒருத்தர் ஒருத்தர் மியூச்சுவலாக நாம் நம்ம நாட்டுடைய பொருளை வாங்குவதன் மூலமாக இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய வாழ்க்கை பொருளாதாரம் எல்லாமே சுபிக்ஷமாக இருக்கும். இது ஏதோ நம்ம நாட்டில் நாம் அவ்வளோ பண்ணுறதில்ல. இந்தியர்கள் இந்த எண்ணம் ரொம்ப குறைவு. மாறா நீங்கள் சைனா எடுத்துக்கிட்டாக்கா அவங்க பி சைனீஸ் பை சைனீஸ், இது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சாதாரண சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த உணர்வு கற்றுக் கொடுக்கப்படுது ஸ்கூல்லையே. அது மாதிரி பி ஜப்பானீஸ் பை ஜப்பானீஸ், இது அந்த நாட்டுடைய ஸ்லோகம். சின்ன குழந்தையிலிருந்து அவங்க அவங்க நாட்டுடைய பொருளை வாங்குவாங்க. எது இல்லையோ அப்போ இம்போர்ட் வரக்கூடிய பொருளை வாங்குவாங்க. அது மாதிரி இங்கிலாந்தில் பி இங்கிலாந்து பை பிரிட்டிஷ், அந்த மாதிரி அந்த நாட்டுடைய ஸ்லோகம்.
நீங்கள் பிரிட்டிஷ்காரனா இரு, அந்த நாட்டுடைய பொருளையே வாங்கு, அங்கே எது இல்லையோ அதை நம்ம இம்போர்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அது மாதிரி ஒரு வளர்ந்த நாடு. இப்போ நம்ம நாட்டுடைய பொருளாதாரம் three point eight trillion dollars அப்படி பொருளாதாரத்தில் சொல்கிறாங்க. அந்த மாதிரி அமெரிக்காவுடைய பொருளாதாரம் முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர், நம்ம விட பத்து மடங்கு பொருளாதாரத்தில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்படிப்பட்ட அமெரிக்கா அவங்க கூட என்ன திரும்ப சொல்கிறாங்க, பி அமெரிக்கன் பை அமெரிக்கன். அங்கே உள்ள டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போய் நம்ம பார்த்தா அங்கே பார்க்க முடியும், be American buy American products. எவ்வளோ வளர்ந்த நாடுன்னு சொல்கிறோம், நம்ம விட பத்து மடங்கு செல்வந்தருள்ள நாடு. ஆனால் அவங்களும் அதை கடைப்பிடிக்கிறாங்க. அதனால் அந்த நாட்டுடைய மக்களுக்கு எல்லாமே நல்லா ஏற்படுது. ஸோ எப்படி நம்ம நாட்டில் வ உ சிதம்பரனார், நம்ம நாட்டுடைய தேசபக்தர்கள் லோகமான்ய பாலகங்காதர திலகர், எண்ணற்ற மகான்கள், காந்திஜி உள்பட எல்லாருமே சொல்லியிருக்காங்க, நம்ம நம்ம நாட்டுடைய பொருளை பயன்படுத்த வேண்டும். So be Indian buy Indian. இதனால் நாம் இந்த நாட்டில் உள்ள ஒருத்தருக்கு வாழ்க்கை கொடுக்குறோம், அதை நம்ம ஞாபகத்தை வச்சிருக்கணும். நாம் இங்கே விக்கோ வஜ்ரதந்தி வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பணம் நேரடியாக நம்ம நாட்டில் தயார் பண்ணுற பொருளுக்கு போய் கிடைக்குது. இங்கே இருக்கக்கூடிய நம்ம செவ்வாப்பட்டியில் தயார் பண்ணக்கூடிய பல்பொடி இருக்குது, அது வாங்கினா அந்த ஊர்க்காரங்க அவங்க நல்லா இருப்பாங்க. சப்போஸ் நம்ம கோல்கேட் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இது விற்கக்கூடிய அந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அவருக்கு ஒரு கொஞ்சம் கமிஷன் கிடைக்கும். That main profit Hindustan Lever அமெரிக்காவுடைய நிறுவனம் அவனுக்கு போகும். அது மாதிரி கோக், பெப்சி ரொம்ப கௌரவமாக இருக்கும் குடிக்கும்போது. ஹோட்டலில் போய் வச்சு ஒரு பர்கர் வாங்கி அது பக்கத்தில் ஒரு பெப்சி பாட்டிலை வாங்கி அங்கே ஒரு சிப் பண்ணி குடிக்கணும், இதை சாப்பிடணும், அப்படி ரெண்டு பேச்சு பேசணும். ஐடி ஃபீல்டில் அது பெரிய கௌரவமான விஷயம். கோக், பெப்சி அப்படிங்கிறது கௌரவமான விஷயமா இருக்குது. நம்ம எண்ணெய் குடித்தாக்க உடம்புக்கு ஆரோக்கியம், நம்ம ஊர் விவசாயிகள் நல்லா இருப்பாங்க, அதை விற்கிறவனுக்கு காசு கிடைக்கும், விவசாயிக்கு பணம் கிடைக்கும், எல்லாத்த விட முக்கியம் நம்ம உடம்பு நல்லா இருக்கும். ஸோ இல்லை எனக்கு அப்படியெல்லாம் இல்லை, ட்ரிங்க்ஸ் குடிக்கணும் அப்படின்னா அதுலேயே நம்ம நாட்டுடைய இதெல்லாம் இந்த காளிமா இருக்குது, ஓமோட்டம் அதெல்லாம் கூட இருக்குது. ஸோ நம்ம தேடி பிடிச்சி, இல்லை நாமே நம்ம வீட்டில் வந்து ஒரு லெமன் பிழி பிழிஞ்சு சாப்பிட்டு அந்த மாதிரி கூட பண்ணலாம். சாத்துக்குடி ஜூஸ் உடம்புக்கு நல்லது. இப்படி செய்கிறது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா நம்ம நாட்டில் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்குறோம், இந்த நாட்டை வாழ வைக்கிறோம். அப்போது இந்த நாட்டை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு, நம்மை வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு பக்கத்து மாநிலத்தில் உள்ளவங்களுக்கு.
அது மாதிரி அவங்கள வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. இந்தியாவை வந்து உயர்த்தணும், இந்த நாட்டில் உள்ள நூற்றி நாற்பது கோடி மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இதை நாம் தான் பின்பற்றணும். ஸோ இந்த நல்ல ஒரு சுதந்திர நாள், இந்த ஒரு நல்ல நாளில் நாம் அவசியமாக இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பின்பற்ற ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, நம்முடைய சுதேசிங்கிறது ஒரு பொருள். அதே மாதிரி நம்முடைய பேசுகிறது முடிஞ்சால் ஸ்வபாஷா அப்படிங்கிறது நம்ம தாய்மொழியில் பேசணும். இங்கிலீஷ் தெரியுமா? நிச்சயமாக தெரியும், தெரியணும். எதுக்காக? கான்வர்சேஷன், என்னுடைய மனசில் உள்ள விஷயத்தை அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்காக இங்கிலீஷ் தெரியணும். ஆனால் இங்கிலீஷ் பேசினா அது ஒரு கௌரவம், அது ஒரு பெரிய ப்ரௌட் அப்படி இருந்தால் அது நல்லது கிடையாது. இங்கிலீஷ் தெரியணும், மக்கு அப்படி இருக்கக்கூடாது. இங்கிலீஷ் தெரியணும், ஆனால் இங்கிலீஷ் தான் கௌரவம், அது ஆகக்கூடாது. நம்முடைய தாய்மொழி அது கௌரவமாக இருக்கணும். இப்போ சௌராஷ்டிரானா சௌராஷ்டிராங்கிறது கௌரவமான விஷயமா மாறணும். தமிழ் கௌரவமான விஷயமா மாறணும். அந்தந்த தாய்மொழி தெலுங்கு தா கௌரவமாக இருக்கணும். அதுதான் ப்ரௌட், அதுதான் கௌரவம். இங்கிலீஷ் தெரியும், அவ்வளோதான். அதுக்குள்ள மரியாதை என்ன தெரியுமா? நான் என்ன நினைக்கிறேனோ அதை கன்வே பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய ஒரு கன்வே, அது பண்ணுறதுக்கான ஒரு மெசேஜ் கொடுக்குற ஒரு லாங் அவ்வளோதான் லாங்குவேஜ், அவ்வளோதான். அதுக்கு மேலே மோ not more than that, அதுக்கு மேலே பெருசாக கிடையாது. இந்த உணர்வு இருந்தால் போதுமானது. ஸோ பாஷையிலையும் சரி, நம்ம போடக்கூடிய ட்ரெஸ் விஷயங்கள், பேண்ட் போடுறது தப்பு கிடையாது. ஆனால் பேண்ட் போட்டால் தான் கௌரவம் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, அது தப்பு. பேண்ட் போடலாம், பேண்ட்டு கோட்டு ஆஃபீஸுக்கு போகிறோம், ஒரு பெரிய கார்பரேட் ஆஃபீஸுக்கு போகிறோம், போட வேண்டிய நிலைமை இருக்குது, தப்பு கிடையாது. ஆனால் பேண்ட் போட்டால், சூட் போட்டால், டை கட்டினா அது கௌரவம், அது ஆபத்தானது. இங்கிலாந்தில் குளிர், அவங்களுக்கு கோட் தேவை. ஏன்னா அங்கே இருக்கும் பத்து டிகிரி அஞ்சு டிகிரி. இப்போ ஊட்டி பாருங்கள், ஊட்டியில் எல்லாம் கோட் போட்டிருப்பாங்க. அந்த நெசசிட்டி, குளிருக்காக போட்டிருக்காங்க, கௌரவத்துக்காக போடல, நெசசிட்டி தேவை. அதனால் அவங்க போட்டிருக்காங்க, நாம போடணுமா? அப்படி இல்லை, அவங்க வேறு வழியில் போட்டு ஆகணும், அந்த குளிருக்கு போட்டு ஆகணும். அந்த மாதிரி உடையிலையும் நாம் நம்முடைய உடையில நமக்கு ஒரு பெருமிதம் இருக்கணும், கௌரவம் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், சாப்பிடக்கூடிய உணவும் சரி, நம்முடைய தயார் பண்ணுற பொருள் சாப்பிடணும், உணவு, உடை, பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னால் அப்போ இயற்கையாக நம்ம சமுதாயம் நல்லா இருக்கும், நம்ம நாடு நல்லா இருக்கும். ஆகையினால இந்த நல்ல நாளில் நாம் எல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணி நம்ம நம்ம சௌராஷ்டிரா பகுதியில் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி எவ்வளவுக்கு எவ்வளோ இந்த அழகாக ரொம்ப நல்ல விஷயங்கிறது நல்ல நிறைய போட்டிருக்கீங்க. ரொம்ப அற்புதமாக வந்து சுதேசியுடைய மாற்று என்ன, ஸோ எடுத்த உடனே ஃபஸ்ட்டு டூஸ், அப்புறம் டோன்ஸ்.
ஸோ எது முதல் செய்யணும், செய்யக்கூடாதது, தவிர்க்க வேண்டிய, வாங்க வேண்டியது, வாங்கக்கூடாதது, அப்படியெல்லாம் நல்லா அழகாக போட்டு லிஸ்ட் இருக்குது. இது நம்ம வாய்ப்பு இருந்ததுனாக்கா நம்ம நல்லா அழகாக ஒரு வீட்லேயே ஒரு இதில் நம்ம போட்டு வச்சுட்டோம்னு சொன்னாக்கா அப்படி அப்பப்போ டவுட் வரும்போதெல்லாம் பார்த்து பார்த்து இது பண்ணி அது செய்யலாம். அது செய்கிறது மூலமாக ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் இந்த ஒரு நல்ல நாளில் நம்ம எல்லாம் சேர்ந்து முயற்சி பண்ணுவோம். நிச்சயமாக இந்த முயற்சி நாடு முழுக்க எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சாச்சு. நம்ம நாட்டுடைய பிரதமரும் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க, நம்ம நாட்டு பொருளை வாங்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லாருமே அதுக்காக முயற்சி பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்முடைய இலக்கு என்னவா இருக்கணும் இந்த நல்ல நாளில் அப்படின்னு சொன்னா, மிக விரைவில் பாரத நாடு கலாச்சாரத்தில் இன்னைக்கு உலகத்திலேயே நம்பர் ஒன் நாம தான். அதனால தான் எவ்வளவோ அமெரிக்கர்கள், ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், ஜெர்மனி அவங்க எல்லாம் பகவத்கீதை அதை நெருங்கி வந்துட்டு இருக்காங்க. பகவத்கீதை படிக்கிறாங்க, கிருஷ்ணா ராமான்னு சொல்கிறாங்க. மதுராவில் போனால் வெளிநாட்டுக்காரங்க, திருவண்ணாமலையில் போனால் வெளிநாட்டுக்காரங்க, பெரிய கோடீஸ்வரங்க, மண் ச மண் பானையில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறி கலாச்சார ரீதியில் நம்ம பாரதம் தான் உலகத்திலேயே நம்பர் ஒன் கலாச்சாரம். ஸோ அதில் நம்ம நல்லா வந்துக்கிட்டு இருக்கோம். இதில் நமக்கு பெருமிதம் அடையணும், பெருமை அடையணும், பகவத்கீதை படிக்கணும். அதே மாதிரி பொருளாதாரத்திலையும் நம்ம நாடு உலகத்தில் முதல் தரமான நாடாக மாறணும். ஏன்னு சொன்னால் அமெரிக்காவில் முப்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி அமெரிக்கா. அமெரிக்காவுடைய மக்கள் தொகை அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இருபத்தஞ்சு கோடி அப்ராக்சிமேட் ப்ளஸ் ஆர் மைனஸ். நம்மளது நூற்றி நாற்பது கோடி பேர். அதே சமயம் நம்முடைய ஜிடிபி மூணு புள்ளி அஞ்சு மூணு புள்ளி எட்டு ட்ரில்லியன் டாலர். ஸோ மிக விரைவில் நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைச்சது. இப்போது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அந்த நூறு வருஷத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணி நாலு ட்ரில்லியன் டாலர் எக்கானமி, அஞ்சு ட்ரில்லியன், எட்டு ட்ரில்லியன், பத்து ட்ரில்லியன் அப்படியே மாறி நாம் பொருளாதாரத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா சைனாவுக்கு நிகராக, அமெரிக்காவுக்கு நிகராக மாறணும். இதுதான் நம்முடைய லட்சியமாக இருக்கணும். கன்சியூமரிசம் அப்படி இல்லை. அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா கன்சியூமரிசம், நுகர்வு கலாச்சாரம் அப்படி இருக்கு. அது ஆபத்தானது. பணம் இருக்கணும், ஆனால் பணிவும் இருக்கணும். பணம் வந்த பிறகு பெரிய மதப்பாக போகிறது, பா வேகமாக போகிறது, பென்சில் போகிறது, அப்படி தெனாவட்டில் இருக்கிறது அது அவசியம் இல்லை. பணம் இருக்கணும், தெனாவட்டில் இருக்கக்கூடாது. அதுக்கு பேர் பண்பாடு. நமக்கு பணமும் இருக்கணும். நம்ம நாடு முப்பத்தெட்டு புள்ளி அஞ்சு ட்ரில்லியன் டாலர் உள்ள எக்கானமியை நாமளும் மாறணும். அதே சமயத்தில் பணிவும் இருக்கணும்.
கலாச்சாரமும் இருக்கணும். அதனால இந்த நல்ல நாளில் நம்ம எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணுவோம். மிக விரைவில் கலாச்சாரத்தில் எப்படி நம்ம சிறந்து விளங்குறோமோ, ஆனால் நம்முடைய கலாச்சாரத்தை விட்டு போயிடக்கூடாது. நிறைய சினிமா அது இது பார்த்து மாறிக்கிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அதிலிருந்து நம்ம திரும்ப வரணும். நம்ம பண்பாடு கலாச்சாரம் தான் சிறந்தது. உலகம் அதை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. பட் நாம் அதை வெளியே மாதிரி போயிட்டுருக்கோம். மாறணும். பொருளாதாரத்திலையும் ஒரு சிறந்த நாடு ஆக்கிறதுக்கு இந்த நல்ல நாளை நம்ம எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணால் நிச்சயமாக பண்ண முடியும். அதுக்கு அஃப்கோர்ஸ் நம்முடைய எஸ்எம்எஸ் ரொம்ப நல்ல நல்ல நிறைய காரியங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதனால் ரொம்ப இது வளரணும். எல்லா வீட்லேயுமே எஸ்எம்எஸ் போகணும். போயிருக்கா அப்படின்னு நான் சொல்ல முடியல. எல்லா வீட்டுக்கும் போயிடுச்சா, ரீச் ஆகிட்டோமா? நம்ம இருக்கிறதே மொத்தம் ஒரு பதினஞ்சு தெரு, ஒரு இருபது தெரு இருக்குமாங்க, இருபது தெரு இருக்கும் கிட்டத்தட்ட. இப்போ இந்த இருபது தெருவுலையுமே எல்லா வீட்லேயுமே அது போகணும். அஃப்கோர்ஸ் ஒரு இயக்கம்னு சொன்னால் அதில் போட்டி, பொறாமை, மனக்கசப்புகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அதெல்லாம் நம்ம ஓவர் கம் பண்ணி அதை தாண்டி வெளியே வரணும். எப்போவுமே ஒரு மனிதன் சொன்னால் அங்கே கஷ்டங்கள் இருக்கும். பெரிய எஸ்எம்எஸ்ஸா வரும், நாலு வார்த்தை வரதான் செய்யும். அதெல்லாம் தாண்டி தான் பண்ணி ஆகணும். அதனால் இந்த நல்ல நாளில் நாம் இதையும் எல்லா வீட்லேயுமே கொண்டு போகணும். இந்த நோட்டீஸையும் எல்லா வீட்டுக்கும் கொண்டு போகணும். சீக்கிரமாக நம்ம பகுதியை நல்ல ஒரு மாடல், ஓ சேலம் அப்படின்னா அஃப்கோர்ஸ் அம்மாப்பேட்டை, பொன்னம்மாப்பேட்டை, இந்த ஏரியா இது ஒரு மாடல் அப்படி கொண்டு வரணும். இப்போ பாருங்கள், அந்த கோவில் பிரமாதமாக சௌ இந்த சௌந்தர பெருமாள் கோவில் உள்ளே போனால் நூற்றி எட்டு திவ்ய தேசம் ரொம்ப பிரமிப்பாக இருந்தது பார்க்கறது. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு விஷயம் சந்தோஷம். வணக்கம்.
भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा, विंध्य हिमाचल यमुना गंगा, उत्कल जलधि तरंगा। आहे आशिष माहे।
மண்ணை காப்போம் நித்தம்,
जनगण मंगल नायक जय हे भारत भाग्य विधाता।
விண்ணை பொழக்கும் சத்தம்.
जय हे जय हे जय हे जय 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 हे।
மண்ணை காப்போம் நித்தம், இது விண்ணை பொழக்கும் சத்தம்.
जय हिंद।
வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
எங்கும் சொல்லு வந்தே மாதரம், வந்தே மாதரம். எங்கள் மொழிகளோ நூறு, வந்த வழிகளும் வேறு, இருந்தும் இணைத்தது யாரு? அதுதான் இந்தியா பாரு. எங்கள் உடல் தன்னில் உன்னை வைத்து உயிராக காப்போம். இந்த உலகெங்கும் உந்தன் புகழ் கொண்டு சேர்ப்போம். சுவாசம் தந்து நேசம் காக்கும் தாயே, உனது மடியில் தவிலும் நாங்கள் சே. நூறு கோடி தாண்டி சென்று விட்டோம் என்று கூடி ஒற்றுமையாய் மூவண்ண கொடியை நெஞ்சில் நெஞ்சில் தைத்து நெஞ்சமெல்லாம் உன்னை அடி வைத்து இமயம் குமாரி கையை கோத்து நாங்கள் சொல்லும் வாழ்த்து. வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், வந்தே மாதரம். பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம், வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசையட்டும் திரும்பி பார்க்குதே. வந்தே மாதரம், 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 வந்தே மாதரம்.